காலைதோறும் புதியவை. அவரே வாய்க்கப்பண்ணுவார். ஏப்ரல் 19. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்கப்பண்ணுவார். சங்கீதம் 37:5. ஆனி பிரான்சிஸ் ரிட்லே என்னும் அம்மையார் 1836ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் பிறந்து பக்தியுள்ள குடும்பத்தில் வளர்ந்தவர். இவரது தந்தையார் ஆங்கிலிக்கன் திருச்சபை ஒன்றில் போதகராக இருந்தவர். அந்த அம்மையார் தமக்கு 4 வயதாய் இருக்கும்போதே வேதத்தை நன்கு வாசிப்பார்கள். இவர் புதிய ஏற்பாடு முழுவதையும் பழைய ஏற்பாட்டின் சில பகுதிகளையும் மனப்பாடம் செய்திருந்தார். ஆங்கிலம் தவிர பிற 5 மொழிகளை அவர் கற்றிருந்தார். இனிமையாக பாடவும் ராகங்கள் இயற்றவும் பியோனோ முதலிய இசை கருவிகளை இசைக்கவும் தாலந்து பெற்றவராக இருந்தார். ஒரு நாள் அவர் தன் நண்பர் ஒருவரின் வீட்டிற்கு சென்று அங்கே 5 நாட்கள் தங்க வேண்டியிருந்தது. அந்த வீட்டில் மொத்தம் 10 நபர்கள் இருந்தார்கள். அவர்களில் சிலர் கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அதை அறிந்து கொண்ட அந்த அம்மையாருடைய இருதயத்தை ஒரு பாரம் அழுத்தவே இரவு முழுவதும் முழங்காலில் நின்று அந்த வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஊக்கமாக ஜெபம் பண்ணினார்கள். அவர்களின் இருதய வாஞ்சையையும் ஊக்கமான ஜெபத்தையும் கண்டு கர்த்தர் கடைசி நாளில் அந்த வீட்டில் இருந்த 10 பேரையும் சந்தித்தபடியால் அவர்கள் அனைவரும் தங்களை முற்றிலுமாக கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுத்தார்கள். அந்த நாள் இரவு வேளையில் அந்த அம்மையாருக்கு எந்தன் ஜீவன் இயேசுவே என்னும் பாடல் மனதில் உருவாயிற்று. அன்று இரவே அதை எழுதி என்னையே சமூலமாய் தத்தம் செய்தேன் நித்தமாய் என்னும் வரிகளோடு அப்பாடலை எழுதி முடித்தார். அப்பாடல் நம்முடையதையெல்லாம் முற்றிலுமாய் நம் ஆண்டவருக்கு நம்மை ஒப்புக்கொடுக்க உதவி செய்யக்கூடிய பாடலாகும். அந்த பாடலை எழுதிய அந்த அம்மையாரின் இருதய வாஞ்சையை நிறைவேற்றிய நம் ஆண்டவர் நம்முடைய வாஞ்சைகளையும் அவர் நிறைவேற்றுவார். கர்த்தர் எனக்கு துணையாயிராவிட்டால் என் ஆத்துமா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணியிருக்கும். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே, உமது கிருபை என்னை தாங்குகிறது. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அப்பொழுது நாம் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக அவர் தம்முடைய வல்லமையால் நமக்கு நன்மை செய்வார். ஜெபம். பிதாவே, உம் ஆறுதலான வார்த்தைகளை எங்கள் உள்ளத்தில் ஊற்றி எங்களை தேற்றும். ஆமேன்.